இன்னைக்கு ஒரு குட்டி விலாகு. இந்த ஃப்ரைடே ரூமில் எதுவும் சமையல் பண்ணலை, வீட்டுக்கு ஆடு வாங்க போனோம். அதோட போகிற வழியிலே சும்மா தொழுதுட்டு ஏதாவது கடையில் சாப்பிட்றாங்கிறப்ப நம்ம செய்து வியூ செய்து பை குட்டி தோசை கடைக்கு போங்க நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தாப்புல. அதோட போகிற வழி தானே அசீசியா ஊர் ஸ்டைலில் வேறு சாப்பாடு இருக்குன்னாப்புல. நம்மளே தானே சமைக்கிறோன்னு சொல்லிட்டு குட்டி தோசைக்கு வந்து ஒரு குட்டி விலாக போட வேண்டியதான். ஃப்ரைடேங்கிறதுனால கொஞ்சம் ரஷ்ஷாக இருந்துச்சு. அப்படியே உள்ளே போனதோட பழைய சாறு காம்போ, ஓ பழைய சோறோ, அதுக்கப்புறம் முட்டை வகையில் ஒரு 10 வகை இருக்குது. கூடவே ப்ரைஸ் டிஃப்ரெண்ட்டோட கொஞ்சம் நோட்டீஸ் இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு நம்ம welcome ட்ரிங்காக பழைய கஞ்சியை ஆர்டர் பண்ணியாச்சு. அடிக்கிற வெயிலுக்கு சும்மா அப்படி தான் இருக்கும். தயிரெலாம் ஊற்றி சூப்பராக இருக்குது. நம்ம ரூம்லலாம் கஞ்சிக்கு ஊற போட்டாக்கா தண்ணி தனியாக சோறு தனியாக நிற்கிது. நெத்திலி கருவாடு, சின்ன வெங்காயம், மோர் மிளகாவெல்லாம் கொடுத்துருந்தாங்க. 7 ரியாலுக்கு ஒர்த்து. இது வேணுங்கிறவ பிஃபோராக கால் பண்ணி கேட்டுக்கிட்டு போங்க. வீக்லி ஒன்ஸ் தான் போடுறாங்களாம். மெனுவை பார்த்துட்டு புதுசாக ஏதாவது ஆர்டர் பண்ணலாங்கிறப்ப பக்கத்து டேபிள் என்ன சாப்பிட்றாங்களோ அதுதான் நம்ம மைண்டுக்கு வருது. அதோட ஃப்ரைடே ஸ்பெஷலான கீ ரைஸ், மட்டன் கறி, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணியெல்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு. மட்டன் பிரியாணியில் பீஸெல்லாம் சூப்பராக வெந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் மச்சான் காலை கையில் எடுக்கிறான், கலண்டு கொட்டுது. அந்தளவுக்கு சாஃப்ட்டு சிக்கனு. சாப்பிட்டுவிட்டு இந்த பக்கம் நெய் சோறு, மட்டன் கறி பார்க்கவே தரமாக இருக்குது. 65 ரொம்ப மாவு கீவு போட்ட கோட்டிங்லாம் இல்லை, மசாலாவான 65 தான். மைல்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. வெறும் சோறே சூப்பராக இருக்குது. இந்த கீழக்கரை ஸ்டைல் அகனிக்கறி ஒயிட்டு மட்டன் கறியை போட்டு சாப்பிடுவோம். எப்படி இருக்குன்னு இதான் ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்றேன். அல்டிமேட்டாக இருந்துச்சு. 65 லெமனில் சாறு வரலை. அடிக்கிற வெயிலுக்கு சாரெல்லாம் சன்னையே உறிஞ்சிருச்சு போல இருக்குது. ஆனியனோட சாப்பிட்டுட்டு மச்சான் தாளிச்சாவை டேஸ்ட் பண்ணால் நம்ம ஸ்டைலில் இருக்கானே அவனை வச்சு டெஸ்ட் பண்ணிவிட்டு பர்மிஷன் கிராண்டடுங்கவும் நம்ம ஊற்றி இறுக்கி விட்டாச்சு. அதுக்கப்புறம் நெய் சோத்தை அவன்கிட்ட கொடுத்துட்டு மட்டன் பிரியாணி கொஞ்சம் நம்ம அடிச்சு விட்டாச்சு மட்டனை ஊற்றி.
நல்ல டேஸ்ட்டு.
ஃபைனலாக பிரியாணி கஞ்சியும் குடிச்சு முடிச்சுட்டு நம்மளுடைய கருத்துக்களையும் பிரதர்கிட்ட சொல்லிட்டு நம்மளை சிறப்பாக கவனிச்சாங்க. அவங்களுக்கு ஒரு சுக்கரனை போட்டுட்டு கிளம்பியாச்சு. தோஹா சைடு இருக்கிறவங்க நல்ல தமிழ் ஃபுட்டு வேணும்னா ஒரு டைம் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரைடே ஃபுட்டெல்லாம் அல்டிமேட்டாக இருக்குது. கபூருக்கு பெல்ட்டெல்லாம் கழட்டி போட்டான், அந்தளவுக்கு மஸ்து வச்சு இருக்கு இருக்குன்னு இருக்குனதில். அடுத்த நேரம் வண்டி வக்ரா ஆட்டு சந்தைக்கு வந்துருச்சு. ஒரு ஆட்டை பிடிச்சி ஏற்றிக்கிட்டு போய்கிட்டு இருக்க வேண்டியதான். 4-5 பேர் வரவும் நிறைய ஆடு வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு ஆட்டு ஓனரு ஆடுகளே சுறுசுறுப்பாக இடிங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெளியே திறந்து விட்டார். நம்ம ஒரு பழைய ஆட்டை பிடிச்சி ஏற்றிட்டு கிளம்பியாச்சு. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.